ஓ, நாங்க ஷேர் பண்ண நினைக்கிறோம், நீங்க ஷேர் பண்ணல.
அவங்க வீட்டுல நடக்குதுன்னா நமக்கு தெரியாது.
சொல்லவே மாட்டாங்க.
எதுக்குப்பா என் கதை உனக்கு என்னத்துக்குப்பா?
என் கதை உங்களுக்கு எதுக்கு?
புருஷனுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா நீங்க பேசலாம், எல்லாம் பக்காவா எல்லாம் பண்றா அவ.
அப்புறம் எதுக்கு நீங்க பேசுறீங்க?
எப்பா நீ உன் பொண்டாட்டிய மல்லிப்பூ மாதிரி வச்சுக்கோப்பா, வேணாம்னு சொல்லல. பேர் கேடக்கூடாது. என் பொண்ணு நல்ல நல்ல பொண்ணு நல்லா வளர்த்துருக்காங்கன்ற பேர் எனக்கு வரணும், அவ்வளவுதான்.
நாங்களும் தானே உனக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்றது. அது வந்து அவருக்கு கஷ்டமா இருக்குன்னா அப்ப என் புள்ள கஷ்டப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்ல சார்.
ஆட்டோமேட்டிக்கா வளர போறாங்க, எல்லாம் நடந்தா இருக்க போகுது.
அந்த குடும்பம் எப்படி நடக்கணுங்கிறத நீங்க ஏன் தீர்மானிக்கிறீங்க? கணவன் மனைவி நேரடியா பேசிக்கிட்டுமே ஏன் நீங்க குறுக்க வந்து உட்காந்துக்கிறீங்க? அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கங்க.
எங்கள் வீட்டு விவகாரங்களில் பெண்ணின் அம்மா, என் மனைவியின் அம்மா அதிகமாக தலையிடுகிறார் என்று வருத்தப்படுகிறார் அல்லது குற்றம் சாட்டுகிற மருமகன்கள் ஒரு பக்கம்.
டேய், என்ன இலவிடாது.
இன்னொரு பக்கம் இந்த தலையீடு நியாயமானது, அதற்கான தேவை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய மாமியார்கள்.
ஓஹோ, சொந்தக்காரங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ரொம்ப சௌகரியமா போச்சு.
கேள்வி வைப்போம். ஓகே, இந்த மருமகள் மாமியார் அப்படின்னு வர்றப்ப மாமியார் கொடுமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்படுவோம். இப்போ முத முறையா மருமகன்கள்ட்ட கேட்போம், என்னென்ன மாமியார் கொடுமை நடக்கிறது?
ஐயோ, அதையப்பா கேக்குற.
நம்ம வீடு ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அவங்கள தாண்டி எடுக்க முடியாது.
அது என்ன விஷயம் சொல்லிட்டு நீங்களே கேளுங்க சார். என்ன என்ன விஷயம் சொல்லுங்களேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இப்போ மெயின் ஆனா தனியா இருக்கிறதுனால போன் கண்டிப்பா டெய்லி ஒரு நாளைக்கு 3 வேளை வந்துரும்.
இது வந்து அவங்க மேல இருக்கிற அக்கறையில பேசுறது.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
மத்தபடி வந்து அவங்கள வந்து மனசை நோகடிக்கணும், அவங்க விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றதுல சார், அவங்க மேல இருக்கிற அக்கறை.
கழுத புடிச்சு முடுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் நான் எப்படி தப்பிக்க போறோம்?
இங்க அக்கறை பத்தி பேசவே இல்ல, முன்கூட்டியே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு முன்னாடியே தான் குழந்தை எல்லாமே எங்ககிட்ட சொல்லிடுதே.
இல்ல சார், இதுதான் அவங்க சாமர்த்தியம். அவ சொல்ல வச்சிருவாங்க ஆக்சுவலா.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இப்படி எல்லாம் ஒண்ணும் போட்டு வாங்கி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் எங்களுக்கு இல்ல சார். அப்படி என்ன கேட்டு தெரிஞ்சுட்டேன், அதனால எங்களுக்கு என்ன லாபம்?
என்ன லாபம்?
இந்த குதர்க்கமான கேள்வி எல்லாம் கட்டி என்ன கொலகாரன் ஆக்காத.
காலையில என்ன சமைச்சீங்க, என்ன வாங்குனீங்க, அடுத்து நைட் இவ்வளவு நேரம் தூங்கல, சாயங்காலம் குழந்தைக்கு என்ன கொடுத்த, இது ஏன் கொடுக்கல, அது ஏன் கொடுக்கல,
விவரம் தேவைப்படுது உங்களுக்கு.
நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்? சல்லித்தனமா பேசிக்கிட்டு.
அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம், உங்களுக்கே அது தப்பா படுது. எங்களுக்கு அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம்.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
இப்போ நீங்க என்ன பண்றீங்க, நைட் வரைக்கும் மொபைல் வச்சு நோண்டிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தை கூடயே உட்கார வச்சிருக்கீங்க. அப்ப காலையில அந்த குழந்தை எப்படி எழுந்திருக்கும், அதனால கூட நாங்க கேட்கலாம் இல்லையா? அதே உங்களுக்கு தப்பா படுது.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா?
எவன் ரத்த கைக்கு சாவறது?
ஓ, நாங்க ஷேர் பண்ண நினைக்கிறோம், நீங்க ஷேர் பண்ணல.
அவங்க வீட்டுல நடக்குதுன்னா நமக்கு தெரியாது.
சொல்லவே மாட்டாங்க.
எதுக்குப்பா என் கதை உனக்கு என்னத்துக்குப்பா?
என் கதை உங்களுக்கு எதுக்கு?
அப்புறம் என்ன சொன்னாங்க, ஒன்னு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்க நீ. எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்க.
எதுக்கு இவ்வளவு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது?
அதாவது அந்த அளவுக்கு இருந்ததுனால தான் சார் ஒண்ணுமே தெரியாம இருந்தவ இன்னைக்கு 50 பேருக்கு 30 பேருக்கு சமையல் பண்ணா ஒரு பிரியாணி சேர்த்து கூட ரெடியா இருக்கா சார்?
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அந்த அந்த ஸ்க்ரூ கொடுத்துட்டே இருந்தாதான் நாளைக்கு மறு பிள்ளைக்கும் பிரச்சனை வரக்கூடாது, மாமியார் வீட்லயும் பிரச்சனை வரக்கூடாது. நாங்க ஸ்க்ரூ கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
அதனால தான் பிரச்சனை வரும் ஆக்சுவலா. அதனால தான் பிரச்சனை வரும்.
ஆஹா, அடாடா அடாடா அடாடா, ஐயா பூரா கரெக்டா சொல்றீங்களே ஐயா, எப்படி?
ஆக்சுவலா உங்க மனைவியை கொஞ்சம் ஸ்ட்ரீம் பண்றாங்க, எப்படி நடந்துக்கணும்.
இல்ல சார், இல்ல சார், ஃப்ரீயா விட்டா அவ தானா வந்துருவா சார். ஸ்ட்ரீம் பண்ணி ஸ்ட்ரீம் பண்ணி கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
எப்பா நீ உன் பொண்டாட்டிய மல்லிப்பூ மாதிரி வச்சுக்கோப்பா, வேணாம்னு சொல்லல. பேர் கேடக்கூடாது. என் பொண்ணு நல்ல நல்ல பொண்ணு நல்லா வளர்த்துருக்காங்கன்ற பேர் எனக்கு வரணும், அவ்வளவுதான்.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
கல்யாணத்துக்கு முன்னாலே நல்லா சமைக்கிறதுக்கு, குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாமே.
How do I tell you?
எங்க சார் இந்த காலத்து பொண்ணுங்க அதெல்லாம் பண்றாங்க?
இது நம்ம கதையா இருக்குது. நீங்க உங்க வீட்ல இருந்தப்பெல்லாம் சும்மா இருந்துட்டு கட்டி கொடுத்த பிறகு வரிசையா நீங்க பண்ணிட்டே இருந்தா அது எப்படி அக்கறை அக்கறை இப்ப சொல்றீங்களே?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
அப்ப திருமணத்துக்கு முன்னால உங்க பொண்ணு மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா?
கல்யாணம் பண்ண பிறகு அந்த பொண்ணு சமைக்கல, வீடு வாசல ஒழுங்கா வச்சுக்கல, மெயின்டைன் பண்ணல, குழந்தைய நல்லா பாத்துக்கல, அதாவது
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
புருஷனுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா நீங்க பேசலாம். எல்லாம் பக்காவா எல்லாம் பண்றா அவ.
அப்புறம் எதுக்கு நீங்க பேசுறீங்க?
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
அதான் பாத்துக்கிறாங்களே
அதான் சார், குழந்தை மேல இருக்கிற அக்கறையில தான் நாங்க கேக்குறோம்.
ஐயய்யய்ய, இந்த அக்கறையை நான் என்ன பண்ணனே தெரியலையே.
வேணாம்டா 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 வேணாம்டா.
அதான் ரொட்டீன் லைஃப்.
அதான் ரொட்டீன் லைஃப்ல உள்ள வந்துட்டாவே ஓவர்லோடு தான். உங்களோடது அக்கறைங்கிறீங்க, அவர் ஓவர்லோட் ஆகுதுங்கிறார்.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
மொபைல் ஷாப் வச்சிருக்கேன். லாஸ்ட் ஒரு 1 மந்த் 1 இயரா கொஞ்சம் பிசினஸ் டல்லா இருக்கு. அதனால அவங்க வந்து இந்த பிசினஸ் பண்ணாதீங்க, வேற பிசினஸ் பாருங்க அப்படின்னு சொல்றது நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கு.
நீ ஒரு கடை வச்சிருக்க, அந்த ஒரு கடைக்கு வாடகை எப்படி கொடுக்க தான் செய்யற? அந்த கடையோட கூட ஒரு 10 கேன் தண்ணி ஏற்கம்பா, ஒரு ஸ்டேஷனரி ஸ்டோர் போடம்பா, ஒரு சின்ன ஜெராக்ஸ் மிஷின் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கேன்பா, 9 மணிக்கு திறக்கிறத காலைல 8 மணிக்கு ஓபன் பண்ணிக்கேன்பா அப்படின்னு தான் சார் நாங்க சொல்ல வரோம்.
திருவிழாக்கு வந்த என் மாமியார் வீட்டுல உட்காந்துட்டு என் உசுர வாங்குறேன், அவளை மட்டும் ஒரே போடா பொண்ணுடா.
நாங்க வந்து வரும்போது போகும்போது ஏன்பா நம்ம அன்னைக்கு அதை சொன்னமேப்பா, இன்னைக்கு உனக்கு கஷ்டமா இருக்கேப்பா, 2 பிள்ளைங்கள ஆயிடுச்சப்பா, நாங்களாம் இதெல்லாம் தாண்டி தான்ப்பா இன்னைக்கு வந்துருக்கோம்.
ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் மறுபடியும் கிண்டாத.
நாங்களும் தானேப்பா உனக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்றது. அது வந்து அவருக்கு கஷ்டமா இருக்குன்னா அப்ப என் புள்ள கஷ்டப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்ல சார்.
டேய் ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதன்னு சொல்லிக்கிறா.
அதே மாதிரி ஒரு நாளைக்கு 10 வாட்டில இருந்து 15 வாட்டி கால் பண்ணிடுவாங்க. இங்க வெளியே போனா கூட கால் வந்துட்டே இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்ல ஃப்ரீயா இருக்க முடியாது, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
உன்னால முடிஞ்சா மோதி பாரா, நானும் பாத்துறேன்டா. வாடா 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 வாடா, நீ பேசுடா, இப்ப பேசுடா, இப்ப பேசு.
புள்ள ஒரு பொண்ணு ஒரு பேரன் பேத்தி இந்த காலத்துல ஒரு 4 வாட்டி ஒரு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது ஒரு பெரிய குத்தம்னா அது என்ன சார் பண்றது நம்ம?
இந்த வெண்ணெய் வியாபாரம்லாம் இங்க வேணாம், நான் தான் கிடைச்சனா போ.
நீங்க ஃபோன் பண்ணுங்க வேணான்னு சொன்னால, அதுக்குன்னு ஒரு நாளைக்கு காலைல ஒரு வாட்டி, மதியானம் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி பண்ணுங்க. நீங்க இந்த 10 வாட்டி ஒரு நாளைக்கு கால் பண்றீங்க.
Why torture me? ஒரே டிபிக்கல் இருக்கு.
கேம்ஸ் விளாடுறனால இவங்க அந்த நேரத்துல கால் பண்றாங்க. அந்த பசங்க வந்து மொபைல கட் பண்ணி விட்டுறாங்க. அவங்க உடனே ஃபோன் எடுக்கலான்ட்டு என்ன ஏதாச்சும் அங்க கார் எடுத்து நேரம் மடி பக்கத்துக்கு வந்துடுறாங்க.
உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட்டை கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
போன் எடுக்கலாம் வீட்டுக்கு போயிருவீங்களா நேரா?
சார் அடிக்கடி வேணும் போல சார், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போனா.
இந்த மாதிரி 2-3 வாட்டி வந்திருக்காங்க.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
11 மணி 12 மணி ஆனாலும்
வண்டி எடுத்துட்டு வந்து பாக்குற அளவுக்கு என்ன பயம்? நம்பி விட வேண்டியதானே, அங்க போட்டோம்.
இந்த எடுபட்ட பையன் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாயா.
தன்னை மீறி இவ்வளவு நேரம் ஆயிடுச்சே என்னன்னு தெரியலையே, குழந்தை போன் பண்ணலையேன்ற தன்னை
என்னமா 24 ஹவர்ஸ் ஏதோ பார்டர்ல இருக்க மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நைட்ல தான் 9 மணிக்கு மேல தான் பீச்சுக்கு போவாங்க. நைட்ல 9 மணிக்கு மேல தான் வந்துட்டு சாப்பிட போவாங்க. வேற
இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்று என்ன பண்றதுன்னு தெரியும்.
அப்படிதாம்மா உலகம் முழுக்க போறாங்க. உங்க வயசு என்ன?
என் வயசு 40 சார்.
40 வயசு தான் ஆகுதா?
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அப்போ உங்க பொண்ணு வயசு என்ன?
22.
அப்ப 22 வயசு பொண்ணு 7:30 மணிக்காமா டிஃபன் ஷாப்புக்கு போவாங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சந்தோஷமா இருக்கட்டும் சார். எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டா நான் கொஞ்சம் வீட்ல நிம்மதியா இருப்பேன் சார்.
ஏமா நானும் என் புருஷனும் ஃப்ரீயா பீச்ல லவ் பண்ண போறோம்னு ஒரு பொண்ணு எப்படிமா ஃபோன் பண்ணி சொல்ல முடியும்?
அவங்க மேரேஜ் லவ் மேரேஜ் தான் சார்.
அப்புறம் அதை உங்கள்ட்ட சொல்லிட்டு பண்ணுச்சா?
இல்லைங்களே.
பாத்தீங்களா, லவ் பண்ணையில சொல்லாத புள்ள இப்ப பழி வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
சாதிக்க பிறந்தவன்டா இந்த சக்கரபாண்டி, உன்னை சோதிக்க பிறந்தவன்டா இந்த வெற்றி வேலு.
தண்ணிக்குள்ள போகாத, தண்ணிக்குள்ள போகாதீங்க.
வாங்கினேன்.
நைனா, நான் அதெல்லாம் சொல்லவே இல்ல, பொய் சொல்லாத.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என்ன இங்க என் முன்னாலேயே நைனா அப்படிங்கிறீங்களே.
வாய் வார்த்தையா பேசிக்கிட்டு இருக்கும்போது எதை காட்டுறான் பாத்தியா? அவன்
வேறல தானே காட்டினாரு, கத்தியவா காட்டினாரு.
மருமகனை எப்படிலாம் கூடுவீங்க?
நான் அப்பத்துல இருந்து இப்ப எல்லாம் எப்பவுமே மரும் பிள்ளைய வந்து நைனா தான் சார் சொல்லுவேன்.
நைனா?
ஆமா.
சென்னைக்காரங்களா?
சென்னை தான்.
ஆமாங்க.
எங்க பார்க்கீங்கன்னு கேக்குது. அப்ப அதுவும் தானே சார் ஒரு அக்கறையில.
அது உண்மைதாம்மா. இப்போ
நைனா கூப்பிடுறது மட்டும் இன்னைக்கு நம்ம 4 வாட்டி ஃபோன் பண்ண மட்டும் கசக்குதா சார்?
என்ன பக்காளித்தனமா பேசிட்டு இருக்க? ஓ மருமகன் தான் பேசுறத மறந்துட்டு பேசுறியா?
எல்லா மாமியார்ட்டையும் கேட்கிறேன், பெருவாரியனுடைய கம்ப்ளைண்டா இதுதான் இருக்குது. என்னன்னா ஏன் எல்லாத்துக்கும் அப்டேட் கேட்டுட்டே இருக்கீங்க?
எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
சாப்பிட்டியா, புள்ள குளிச்சிருச்சா, தூங்க வச்சியா, மாத்திரை கொடுத்தியா, எல்லாத்தையும் ஏன் அப்டேட் கேட்டுட்டே இருக்கீங்க?
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
ஒரு தாய் உள்ளோன்னா அப்படிதான் சார் இருக்கும். அப்படிதான் சார் கேட்க தோணும்.
என்னது?
ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை 3 தடவை ஃபோன் பண்ணுவாங்க தான். ஒரு பொண்ணு
அதான் அவர்
வாய் கொஞ்சம் ஓவரா இருக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்க.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொண்ணையும் இவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்களை நம்பி ஒண்ணும் விசாரிக்காம இருப்பாங்களே, எப்படி அது?
கொலை வெறியில இருக்கேன், குறுக்க குறுக்க வந்து எதுவும் பேசிட்டு இருக்க கூடாது.
ஆட்டோமேட்டிக்கா வளர போறாங்க, எல்லாம் நடந்தா இருக்க போகுது.
அந்த குடும்பம் எப்படி நடக்கணுங்கிறத நீங்க ஏன் தீர்மானிக்கிறீங்க? கணவன் மனைவி நேரடியா பேசிக்கிட்டுமே ஏன் நீங்க குறுக்க வந்து உட்காந்துக்கிறீங்க?
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
சரி, இனிமே ஒரு நாளைக்கு எல்லா லேடிஸும் அம்மாங்களும் ஒரு தடவை ஃபோன் பண்றோம் சார். ஒரு டைம் சொல்லிட்டு ஒரே நாளைக்கு.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
இல்ல, நான் உங்க மனசை தெரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறேன். உங்க குத்தம் இல்ல. ஐயா, நீங்க 120 நீங்க 100 இருங்க மைக்கில்.
ஏண்டி ஒரு குடும்ப பொம்பளை பேசுற மாதிரியா பேசுற நீ?
அவங்களுடைய ஹெல்த் மேல அவங்களுடைய குடும்பத்து மேல அக்கறை எடுக்கிறது
ஒரு பெரிய அக்கறையை கொண்டு நான் எங்க வைக்க இருங்கம்மா.
அது பெரிய கதையா சொல்றாங்களே சார்.
என்ன திமிரா பேசிட்டு போய் பாருங்க பயப்புல.
அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப என்னன்னா, நீங்க நான் ஒண்ணு பண்றேன், அது சரி, அது உங்களுக்கு புரியலைன்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு இது வேண்டாங்கிறாங்க.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.